ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆடி மாதத்துல நிறைய அம்மன்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. இன்னைக்கு ஆடி 12. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பேர் கோட்டை மாரியம்மன். மூலவர் கோட்டை மாரியம்மன், தலவிருட்சம் அரசமரம், தீர்த்தம் மணிமுத்தாறு, ஊர் சேலம், மாவட்டம் சேலம், மாநிலம் தமிழ்நாடு. இந்த கோவிலோட தல சிறப்பு என்ன அப்படின்றத பத்தி முதல்ல பார்த்துரும். தமிழ்நாட்டிலேயே சின்ன கருவறை இருக்கக்கூடிய அம்மன் கோவில் இதுவாக தான் இருக்கும். எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கிறவங்க கூட குனிஞ்சு மண்டியிட்டு தலை வணங்கி கும்பிடணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி இருக்கிறதா சொல்றாங்க. நைவேத்தியம் படைக்கப்படுறது கிடையாது, மாறா இந்த தளத்துல எடுத்து அம்பாளுக்கு ஊட்டி தான் விடப்படுது அப்படின்றது சிறப்பம்சம். கோவில் நடை திறக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காலை 6 மணில இருந்து 11 மணி வரைக்கும், மாலையில 4 மணில இருந்து இரவு 9 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். கோவிலோட தல பெருமை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். இங்க இருக்கக்கூடிய மாரியம்மன் திருமணி முத்தாறு நதிக்கரையில எழுந்தருளி இருக்கிறா. முன்னாடி பக்தர்கள் திருமணி முத்தாறுல நீராடிட்டு அதுக்கப்புறமா அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு வந்தாங்க. கொங்கு மண்டலத்துல கோட்டை மாரியம்மன் தனி சிறப்போட இருந்ததுனால சுற்று பகுதியில இருந்து ஏராளமான பக்தர்கள் கோட்டை மாரியம்மனை தரிசிக்கிறதுக்காக நடைபயணமாவே வந்துட்டு போனாங்க. இதுக்காக 1876ல பழைய கோட்டை பட்டக்காரர் பார்வதி அம்மாள், முத்துக்குமார பிள்ளை இவங்க தர்ம சத்திரம் ஒண்ண கட்டி கொடுத்தாங்க. 1881ஆம் ஆண்டு கோட்டை மாரியம்மன் கோவிலும் புதுப்பிக்கப்பட்டது. அம்மனோட சிரஸ்ல ஜுவாலா கிரீடம், அக்னி கிரீடம் அமைப்புல நாகம் படம் எடுத்தபடியா இருக்கும். 4 கரங்கள்ல வலது மேற்கரத்துல நாக பாசமும் உடுக்கையும் ஏந்தி இருக்கிறா. வலது கீழ்கரத்துல திரிசூலம் இருக்குது. இடது மேற்கரத்துல அங்குசமும் அமுத சின்னமும் ஏந்தியவளாய் இடது கீழ்கரத்துல கபாலத்தோட காட்சி கொடுக்கிறா. இடது கால மேல் யோகாசனமா மடிச்சு ஈசான திசையை நோக்கி அமைதி வடிவா ஆனந்த முகத்தோட வீற்றி இருக்கிறா. அன்னையோட அடியவர்கள் மழைக்காக விழா எடுத்தாங்க. அன்னையும் மனம் உருகி செவி மடிச்சு மழை பொழிஞ்சா. இதனால ஆடி முழுவதும் மழை பெஞ்சு 18வது நாள் வெள்ளப்பெருக்கும் ஏற்படுது. தல வரலாறு பத்தி பார்ப்போம். கொங்கு மண்டலம் மலை வளமும் மண் வளமும் தமிழ் கமல விளங்கிய நாடா இருந்தது. சேலம் சேர நாட்டோட ஒரு பகுதியா தான் இருந்தது. 500 வருஷத்துக்கு முன்னாடி சேர நாட்டை சேர்ந்த சிற்றரசர்கள் சேலத்துல கோட்டை எழுப்புனாங்க. கோட்டையில தங்கியிருந்த வீரர்கள் அங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய மாரியம்மனை காவல் தெய்வமா வழிபட்டு வந்தாங்க. காலத்தோட ஓட்டத்துல அந்த பகுதியில இருந்த கோட்டை இன்னைக்கு குடியிருப்பு பகுதியா மாறிடுச்சு. கோட்டை இருந்ததுக்கான கோட்டை மேடு அப்படின்ற பகுதி இன்னைக்கும் இருக்கு. கோவிலோட சிறப்பம்சம்னு பார்த்தோம்னா அதிசயத்தோட அடிப்படையில தமிழ்நாட்டிலே சிறிய கருவறை இருக்கக்கூடிய அம்மன் கோவில் இதுவா தான் இருக்கும். இந்த கோவிலோட பிரார்த்தனைனா அம்மன் நோய், கண் சம்பந்தப்பட்ட நோய் நீங்கிறதுக்காக, திருமண தடை, குடும்ப பிரச்சனை நீங்கிறதுக்காக இங்க கோவிலுக்கு வராங்க. நேர்த்தி கடனா மண் ஊறு சாத்துதல், அம்மை நோய் கண்டவங்க அம்மனோட தீர்த்தத்தை வாங்கிட்டு போய் நோய் குணமானதுக்கு அப்புறமா நேர்த்தி கடனா பொம்மையோட உருவங்களை தன்னோட தலைக்கு மேல சுமந்துட்டு வந்து கோவில 3 தடவை வலம் வரணும்.
கண்ணடக்கம் சாத்துறது, கண்ணில் பூ விழுந்தாலோ இல்லைன்னா வேறு சில நோய் ஏற்பட்டாலோ அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டா குணமடையும். நேர்த்தி கடனா அம்மனுக்கு பொன்னாலேயோ இல்லைன்னா வெள்ளியாலேயோ தகடுகளால கண்ணடக்கம் செஞ்சு அம்மனுக்கு சாத்துறாங்க. உருவாரம் சாத்துறதுன்னா என்னன்னு பார்ப்போம். நோயால பாதிக்கப்பட்டவங்க அம்மனை வேண்டிக்கிட்டு குணமானதுக்கு அப்புறமா நோயோட காரணமா எந்த பகுதி பாதிக்கப்பட்டதோ அதே மாதிரி உருவ பொம்மையை காணிக்கையா எடுத்து கொடுக்குறாங்க. அடி அளந்து கொடுத்தல். பக்தர்கள் அவங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்காக ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு 3 தடவை திருக்கோவிலை சுற்றி வராங்க. இதுக்கு அடி அளந்து கொடுத்தல்னு பேரு. உப்பு மிளகு போடுறதல். பக்தர்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட குறையோ இல்லைன்னா நோயோ நீங்கிடணும் அப்படின்றதுக்காக வேண்டிக்கிட்டவங்க குங்குமம் கலந்த உப்பை பலிபீடத்துக்கு மேல போட்டு நீரை ஊத்துவாங்க. நீரோட கலந்து உப்பு எப்படி கரையுதோ அதே மாதிரி நோயும் நீங்கிடுறதா ஐதீகம். இந்த தலத்துல வழிபட்டா கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கை கூடுது. அடுத்ததா பூ போட்டு பார்த்தல். இந்த திருக்கோவில்ல பூ போட்டு கேட்டல் பிரசித்தமானது. குடும்பத்துல சிக்கல் தீர, திருமணம் நடைபெறணும்னு நினைக்கிறவங்க, நோய் தீர, உத்தியோகம் கிடைக்க, இப்படி அவங்க நிறைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக பக்தர்கள் வெள்ளை சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பூக்களை தனித்தனி பொட்டலங்களை கட்டி அம்மனோட திருவடிகளை எடுத்து வைப்பாங்க. அவங்க நினைச்ச நிறப்பூ வந்துடுச்சு அப்படின்னா அவங்க எண்ணி வந்த செயல்கள் நிறைவேறும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. அடுத்ததா கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். மாநகர்ல கோட்டை மாரியம்மன், அம்மாப்பேட்டை மாரியம்மன், செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன், சஞ்சீவி ராயன்பேட்டை மாரியம்மன், சின்னக்கடை வீதி சின்ன மாரியம்மன், குகை மாரியம்மன், அன்னதானப்பட்டி மாரியம்மன், பொன்னம்மாப்பேட்டை மாரியம்மன்னு 8 அம்மன் கோவில்கள் இருக்கு. இந்த 8 அம்மன் கோவில்கள்ல முதன்மையானதுதான் இந்த கோட்டை மாரியம்மனோட கோவில். இந்த அம்மன் தான் பெரிய மாரியம்மன் அழைக்கப்படுறா. சேலத்தோட காவல் தெய்வமா விளங்கி வரக்கூடிய கோட்டை மாரியம்மன் நவ கிரகங்களுக்கும் நாயகின்றதுனால சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் இந்த காலங்கள்ல கூட கோவிலோட நடை சாத்தப்படுறது கிடையாது. கிரகணம் போன்ற காலங்கள்ல கூட கோவில் நடை சாத்தப்படுறது கிடையாது. கிரகண காலங்களப்போ இந்த கோவில்ல சிறப்பு பூஜையும் நடத்துறாங்க. சேலம் கோட்டை மாரியம்மன் ஆலயத்துல அருள் கொடுக்கக்கூடிய பெரிய மாரியம்மனோட கண்களும் பலிபீடத்துல இருக்கக்கூடிய அம்மனோட கண்களும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கிறது சிறப்பம்சம். மதுரை சித்திரை திருவிழாவுக்கு ஒப்பானதுதான் இந்த சேலம் கோட்டை மாரியம்மன். ஆடி மாத திருவிழா ஆடி 18 முடிஞ்சு வரக்கூடிய செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளின்னு 4 நாட்கள் திருவிழா நடைபெறுது. பெருமாளோட தங்கையான கோட்டை மாரியம்மனுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஆடி திருவிழா அன்னைக்கு பெருமாள் கோவில்ல இருந்து சீர்வரிசைகள் கொண்டு செல்றது இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்கு. திருமணம் மற்றும் நல்ல காரியங்களுக்கு கோட்டை மாரியம்மன் கிட்ட பூ போட்டு பார்த்து அனுமதி பெற்றுட்டு தான் போறாங்க. அம்மனோட அனுமதி கிடைக்கல அப்படின்னா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. புதுசா வாங்கக்கூடிய தங்க நகைகள், தாலி இந்த மாதிரி கோட்டை மாரியம்மனோட மடியில வச்சு சிறப்பு பூஜைகள் செஞ்சதுக்கு அப்புறமா தான் பெரும்பாலான பெண்களும் அணியிறாங்க. திருமணி முத்தாரோட கரையில அமையப்பெற்றுள்ள கோட்டை மாரியம்மனுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி திருமணி முத்தாறுல இருந்து புனித நீர் எடுத்து அபிஷேகம் செய்யப்பட்டதா வரலாற்று தகவல்கள் சொல்லுது. ஒவ்வொரு வருஷமும் ஆடி திருவிழா அப்போ கம்பம் நடப்படுது. அடுத்த நாள் திருமணம் ஆகாத பெண்கள் கம்பத்துக்கு புனித நீரை ஊற்றி வழிபாடு செய்யறாங்க. மேலும் அவங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க.
கோட்டை மாரியம்மனை நினைச்சு அவங்களோட பிரச்சனைகளை குறித்து வேண்டிக் கொள்ளக்கூடிய பக்தர்கள் அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா நேர்த்தி கடனா அழகு குத்துதல், உருளு தண்டம் போடுதல், மண் உரு சாத்துதல், கண்ணடக்கம் சாத்துதல், உருவாரம் சாத்துதல், அடியளந்து கொடுத்தல், பலிபீடத்துக்கு மேல உப்பு மிளகு போட்டு வராங்க. கோட்டை மாரியம்மன் கோவில் ஆடி திருவிழா அப்போ எப்படியும் மழை பெஞ்சிடும். அம்மன் மனம் குளிரப்போ மக்களோடும் குளிரணும் அப்படின்ற வகையில மழை கொட்டுது. சேலம் நகர்ல எங்குமே இல்லாத வகையில கோட்டை மாரியம்மன் கோவில்ல 81 அடி உயரத்துல ராஜகோபுரம் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரோட அம்மன் வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.